சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட என் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, என் பெருமக்கள் நாயன்மார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக்கொண்டு, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற ஒரு சிறிய தொகுப்போடு அடியார் பெருமக்களுடன் நால்வர் துதி என்ற பாடலுக்கு சிறியன் சிவபாலா எனக்கு தெரிந்த பொருளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அன்பர் பெருமக்களை, நாம் முன்னதாகவே பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழித்திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி போற்றி. இதில் புகழிவேந்தனுடைய அந்த பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி என்பதை சிந்தித்தோம். இன்றைய தினம் ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி என்ற அப்பர் பெருமானாருடைய திருவடியை நாம் வணங்கினோம் என்பதற்கு இந்த வரி பொருளாகிறது. ஆழிமிசை கல்மிதப்பில் அப்படின்னா, ஆழி என்றால் கடல், மிசை அப்படின்னா அது மேலே மிதக்கிறது இல்லையா, படகு, மிசை படகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் ஆழி மிசை கல்மிதப்பில், அந்த கல்லோடு கட்டி நாவுக்கரசு பெருமானாரை கடலுள் இறக்கினார்கள். ஆழி மிசை கல் மிதப்பில், அப்ப கல் மிதந்தது. அந்த கடல் அரசன் திருநாவுக்கரசு பெருமானாரை கல்லில் போட்ட கடலோட போட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே நாவுக்கரசு பெருமானையும் அந்த கல்லையும் அப்படியே தெப்பமாக அப்படியே அப்படி கையால் அப்படியே மேலே தூக்கிட்டு வந்து அழகாக கரை சேர்த்தாராம் அந்த கடலறையாம். அப்படிப்பட்ட ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான், கல்லோட கட்டி போட்ட பின்னாடியும் கரையில் வந்தார். அப்படிப்பட்ட அணைந்த பிரான் திருவடிகள் போற்றி அப்படின்னு நமக்கு உமாபதி சிவமையா அவர்கள் இந்த நால்வர் துதியை அருளியிருக்கிறார். நாவுக்கரசு பெருமானாருடைய அருள் வரலாறு அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் பரிச்சயமானது. அடியார் பெருமக்கள் உள்ளத்தில் உள்ள இருளை போக்கவே நாவுக்கரசு பெருமானார் திரு அவதாரம் செய்து வந்தார்.
மருள் நீக்கியார் அவர்களுக்கு பெற்றோர் இட்ட பெயர். அவர்களுடைய பெற்றோர் நாவுக்கரசு பெருமானாருடைய தந்தையார் புகழனார், தாயார் மாதினியார், தமக்கையார் திலகவதியார். திருவாமூர் என்ற பதியிலே திரு அவதாரம் செய்து திருநாவுக்கரசு பெருமானார் சைவ வேளாளர் குடும்ப வழியில் வந்தார். சிறிது காலங்கள் சென்றன. நாவுக்கரசு பெருமானாருடைய தாய் தந்தையர் சிவலோக பதவி அடைந்து விட்டார். தமக்கையரும் கலிப்பகை என்ற நயனாருக்கு மணமுடிக்க இருந்தது. கலிப்பகையார் போரிலே இறந்து விடுகிறார். பிறகு திலகவதியாரும் உடன்கட்டை ஏற முற்படுகிறார். நாவுக்கரசு பெருமானார் அக்காவின் கால்களை பிடித்து கொண்டு, நீயும் சென்றால் என்னை யார் பார்ப்பது என்று வருத்தப்படுகிறார். தான் தம்பிக்காகவே திலகவதியார் உயிர் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் தம்பியை வளர்த்து வருகிறார். இடையில் கொஞ்ச காலம் திருநாவுக்கரசு பெருமானார் பாடலிபுத்திரம் என்ற இடத்துல சமணப்பள்ளியில் போய் சேர்ந்துடுறாரு. அங்கேயே படித்து கல்வி கற்று பல நூல்களை பெற்று அங்கேயே சமணர்களிடத்துல பட்டமும் வாங்குகிறார். தர்மசேனர் என்ற ஒரு பெயரையும் வாங்கி பட்டத்தையும் வாங்குகிறார். அங்கு இருக்கும் பொழுது நிறைய நூல்களை படித்தார். நிறைய மதங்கள், நிறைய செய்திகளை அங்கு உள்ளவர்களிடம் உள்ள பழக்க வழக்கங்களை பார்த்தார். ஆனால் அவர் முதல் முதலில் சிவபெருமானாருடைய இந்த அருளை தெரிந்திருக்கிறார். நம்மளுடைய சைவ சமயத்தினுடைய போற்றுதலுக்குரிய சமயம் என்பதை அறிந்திருக்கிறார். அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது அது பொய்ச்சமயம் என்று, மெய்ச்சமயம் நம்ம சைவ சமயமே என்று உண்மையை அறிந்து கொண்ட நாவுக்கரசு பெருமானார் சைவ சமயத்துக்கு மீண்டும் வர வேண்டும் என்று ஆண்டவனுடைய கட்டளை இருக்கிறது. தம்பி இப்படி சமண சமயத்தை தழுவிவிட்டானே சிவபெருமானே என்று திரு அதிகை வீரட்டானத்திலே திலகவதியார் தினந்தோறும் சிவபெருமானாரிடத்தில் விண்ணப்பம் வைத்து வந்தார். எனது தம்பி மீண்டும் சைவத்திற்கு வர வேண்டும் பெருமானின்னு. திலகவதியாருடைய வேண்டுதலுக்கு இணங்கிய சிவபெருமான் வான்வழி செய்தியாக, உமது தம்பி முன்னமே முனியாகி என்னை பணிந்தான், ஆகையினால் சூளை மடுத்து அவனை ஆட்கொள்வோம், நீ கவலைப்பட தேவையில்லை என்று வான்வழியாக சொன்னார். அதே போன்று நாவுக்கரசு பெருமானாருக்கு சூளை நோய் கொண்டது. சூளை நோய் வந்த பிறகு அவர் எவ்வளவோ சமணர்கள் கொடுத்த மருத்துவம் அவருக்கு கைவரவில்லை. கடைசியாக தன்னுடைய தமக்கையார் திலகவதியாரை பார்க்க வேண்டும், அவரிடம் ஆசி வழங்க வேண்டும் என்று எண்ணி அவரை வந்து சரணடைந்தார். திலகவதியார் திருநாவுக்கரசு பெருமானாருக்கு திருநீறு இட்டு தம்பி திருநாவுக்கரசு தனது காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு திருநாவுக்கரசு பெருமானாருக்கு திலகவதியார் திருநீரிட்டு, இதோ அதிகை வீரட்டானத்து பெருமான் இருக்கிறார், அவரை போய் நீ வாயார பாடு, உன் குறைகளை ஆண்டவனிடம் சொல், அவர் உனக்கு அருள் கொடுப்பார் என்று ஆசி வழங்குகிறார். அதன்படி திரு அதிகை வீரட்டானத்தில் சென்று பெருமான் வந்து கூற்றாய் இனவாறு விளக்ககிலீர், இந்த வயிற்று வலி சூளை நோய் என்னால் தாங்க முடியல சாமி, எனக்கு தீற்று வையுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. பெருமான் வந்து இந்த பதிகத்துக்கு செவிமடுத்து சூளை நோயை விலகச் செய்து நல்லதொரு அற்புதமான தமிழ் பாடல்களை எனக்கு சமர்ப்பித்தாய், ஆகையினால் ஏழு உலகம் கேட்கும்படியாக திருநாவுக்கரசு என்னும் நாமம் உமக்கு தந்தோம் என்று சிவபெருமான் நாவுக்கரசர் என்ற ஒரு பெயர் ஏழு உலகமும் கேட்கும்படி செய்தார். அதன் பிறகு சமணத்தில் இருந்து சைவத்திற்கு வந்த திருநாவுக்கரசு பெருமானாரை எப்படியாவது அவரை நாம் அழித்துவிட வேண்டும் என்று எண்ணிய சமணர்கள் பல திட்டங்களை தீட்டுகிறார். நீற்றறையில் இட்டு சுண்ணாம்பு காலவாயில் போட்டார்கள். அழைத்து சென்று நீற்றறை அவருக்கு அழகான மாலை தென்றல் போலவும் குளிர்ச்சியாகவும் இருந்தது. ஏனென்றால் ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படிம்பார். பெருமான் துணை இருந்ததுனால நீற்றறையும் அவருக்கு ஒரு குளிர்ச்சியான இடமாக இருந்தது. அதன் பிறகு யானையை விட்டு இடரச் செய்கிறார்கள். இடரச் செய்த வந்த யானை தன்னை ஏவியவர்களையே திரும்பி விரட்டிச் சென்றது. நாவுக்கரசு பெருமானாரை வலமாக வந்து நாவுக்கரசு பெருமானாரை வணங்கியது. அப்பொழுது அருளியதுதான் சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் என்ற பதிகம். இப்படியே பெருமானுக்கு பல துன்பங்களை கொடுத்து வந்த சமணர்கள் இறுதியில் கல்லோடு கட்டி கடலிலே போட்டுவிடலாம் என்று முடிவு செய்து அதே போன்று கல்லோடு பெரிய பாறாங்கல்லோடு கட்டி கடலுக்குள்ளே போட்டார்கள். ஆனால் பெருமான் செய்த தொண்டும் சிவத்தொண்டும் புண்ணியமும் அவர் முன்னமே முனியாகி செய்த தவமும் அவரை அந்த கடலரையன் அப்படியே தெப்பமாக அப்படியே மிதக்கச் செய்து கரையில் கொண்டு வந்து சேர்த்தான். அதுதான் கரையேறிய குப்பம். அப்ப கல்லோடு கட்டி கடலில் போட்ட பொழுதும் மிதந்து வந்து கரையில் வந்தார். அப்ப ஆழி மிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான். அதுக்கு பிறகு அவர் சிவபெருமானுடைய திருவடியை சென்று அணைந்தார். அதாவது அணைந்த பிரான் அடி போற்றி என்பது நாவுக்கரசு பெருமானாருடைய வரலாறு. ஆக ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி என்ப சொல்லுக்கு பெருமானை கல்லோடு கட்டி தூக்கி போட்டபோதும் சிவபெருமானாருடைய திரு அருளால் அவர் கரையேறி வந்தார். கல்லை கட்டி கடலில் போட்டோம்னா ஆழத்தமாக கீழே தான் போகணும். ஆனால் அவர் செஞ்ச புண்ணியம் அவரை மேலே கொண்டு வந்தது, கரையில் சேர்த்தது. அதற்கு பிறகு நமக்கு அழகான திருமுறை தேவாரம் என்ற சொல்லுக்கு நாவுக்கரசு பெருமான் பாடிய பாடலுக்குத்தான் தேவாரம்.
அற்புதமான கருத்துக்கள் நிறைந்த திருமுறை பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்துவிட்டு ஒரு சித்திரை சதய நன்னாளிலே நாவுக்கரசு பெருமானார் சிவபெருமானாருடைய திருவடியை அடைந்தார் என்பது நாவுக்கரசு பெருமானாருடைய வரலாறு. அன்பர் பெருமக்களே, எனக்கு தெரிந்த வரையில் நாவுக்கரசு பெருமானாருடைய வரலாற்றை சொல்ல மால ஒண்ணாதது. ஆனால் எவ்வளவு தூரம் சுருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சுருக்கி எளிமையாக உங்களுக்கு விளங்கும்படியாக எளியேன் எனக்கு தெரிந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருப்பினும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.